ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திராட்சை தோட்டத்திலிருந்து இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பன்னீர் திராட்சை கொத்துக்களை அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படி தான் இருந்தது. சண்டே மார்க்கெட் போனப்போ காலை வெயிலில் பனித்திவலைகளோடு இப்போ இப்போ தான் பறிச்சுட்டு வந்து மார்க்கெட்டில் வச்ச மாதிரி அத்தனை அழகாக இருந்தது. அந்த அழகு நம்ம கண்ணில் பட்டுடுச்சு. தூக்குடா ரெண்டு கொத்து அப்படின்னு ஆறு வெள்ளிக்கு நம்ம ஊர் காசுக்கு தோராயமாக ரெண்டு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஒரு கொத்து அப்படியே சாப்பிட்டாச்சு. பன்னீர் திராட்சைனால அதில் உள்ள விதை தான் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா அந்த திராட்சை விதைகள் கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் அடுத்த கொத்தை விதையோட ஜூஸரில் போட்டு நல்லா அடித்து ஜூஸை ஃபஸ்ட்டு ஜென்டிலாக ஃபில்டரில் ஊற்றி லாங் ஸ்பூனை வச்சு குயிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது சரிப்பட்டு வராது, நம்ம கைவரிசையை காமிக்கலான்னு கையாலேயே கடைசி சொட்டு சாறு வரைக்கும் மொத்தத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டு சக்கையை தூக்கி போட்டுட்டு சுகர் ஐஸ் எதுவும் சேர்க்காம அப்படியே ரெண்டு கிளாஸில் ஊற்றி வேக வச்ச மரவள்ளி கிழங்கும் பன்னீர் திராட்சையில் செய்த பர்பிள் கலர் பழரசமும் இன்று ஈவினிங் உணவாக எங்களுக்கு இருந்தது. தங்களுக்கு எப்படி என்று சொல்லுங்கள். இதுவரை காட்சிகளை பார்த்தமைக்கு நன்றி. மறக்காமல் Purple Cabbage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.